ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஷாலினி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தென்னிந்தியாவின் நகை அப்படின்னு அழைக்கப்படுற கேரளாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேரளா ஒரு மாநிலம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி உருவாக்கப்பட்டது. மலையாளம் பேசிய பகுதிகளாகிய கொச்சின், மலபார், தென் கன்னட மாவட்டம் வைத்து இது உருவாக்கப்பட்டது. இதன் பரப்பளவு முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். பதினான்கு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதன் தலைநகர் திருவனந்தபுரம். மிக பரவலாக பேசப்படும் மொழி மலையாளம். கடவுளின் சொந்த நாடு, இந்தியாவின் மசாலா தோட்டம், தேங்காய் நிலம், மரங்களின் நிலம், தென்னிந்தியாவின் நகை அப்படின்னு கேரளா அழைக்கப்படுது. கேரளா மாநிலத்தோட ஆளுநர் ராஜேந்திர அர்லேகர், முதலமைச்சர் பினராயி விஜயன். கேரளா மாநிலத்தின் சின்னங்கள் விலங்கு இந்திய யானை, பறவை மலை இருவாச்சி, மலர் கொன்றை, பழம் பலாப்பழம், மரம் தென்னை. இம்மாநிலத்திற்கு கேரளம் என்று பெயர் வருவதற்கான காரணம், கேரளம் என்ற சொல்லானது செந்தமிழ் சொல்லான செறிவேஅளம் மலைச்சரிவு அல்லது சேர அளம் சேரர்களின் நிலம் என்பதிலிருந்து உருவாயிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கேரள மாநிலத்தில் பார்க்க வேண்டிய இடங்கள் ஆலப்புழா, வயநாடு, கொச்சின், மூணாறு, கோவளம், தேக்கடி, கொல்லம், வாகமான், கோழிக்கோடு, குருவாயூர், இடுக்கி, மலப்புழா, பாலக்காடு, பூவார், திருவனந்தபுரம், திருச்சூர், வர்கலா, ஜடாயு.